சூடு குழந்தைங்களுக்கு வந்து அதிக சூடு, சிறுநீர் மஞ்சள் மஞ்சளாக போகுது, ராத்திரியில் அழுகுது அப்படின்னா சாதாரணமாக குழந்தைங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி மருத்துவமனைக்கு போவீங்க. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க மருத்துவமனைக்கு போக முடியாது. அவங்க வந்து இயற்கை முறையில் தான் சரி செய்ய பார்ப்பாங்க. அப்போ வந்து ஒரு வட்டகையில் தண்ணி எடுத்து வச்சு அந்த தண்ணியில் குழந்தைங்கள குளிக்க வைப்பாங்க. அந்த குழந்தைங்க ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ குளித்தா போதும். அப்போது அது விளையாண்டு குளிக்கும்போது உடலில் இருக்க சூடு முழுவதும் குறைஞ்சி அந்த சிறுநீர் பாதையில் இருக்க அந்த கடுப்பு குறைஞ்சிரும். அப்போ நீர் வர்றது நல்லா வர ஆரம்பிச்சிரும். அந்த வயிற்று வலி சரியாயிரும். இந்த குளிக்கிறதால குழந்தைங்களுக்கு உடலில் இருக்க அழுக்கு மட்டும் இல்லை, மனசும் வந்து சந்தோஷமாயிடும். அந்த உடல் சூடு குறைஞ்சதால் குழந்தை நல்லாயிருக்கும்.